Welcome to Manjula Makes. இன்றைக்கி நான் டி நகர் போயிருந்தேன். மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த ஸ்டெப்ஸ் வழியாக லிஃப்ட் வழியாகவும் நம்ம இங்கே வந்துடலாம். இங்கே கீழே வந்தால் நமக்கு Ranganathan Street ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆடி மாதம் முடிஞ்ச பிறகு ஆஃபர் எல்லாம் போயிருக்கும். வேறு என்ன புது வெரைட்டி சாரீஸ் இருக்குது பார்க்கலாம்னு வந்தேன். ஆனால் இங்கே aadioffer இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய கடையில் போர்டு அப்படியே இருந்தது. நான் உள்ளே போய் கூட விசாரித்தேன், இன்னும் இருக்குமான்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு இப்போ இன்னும் aadioffer இருக்குன்னு தெரியாது. நிறைய பேர் ஆடி மாதம் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சதால யாருமே ஷாப்பிங் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது நிறைய காலியாக தான் இருந்தது. திரும்பி வரும்போது கூட அவ்வளோவா ரஷ் இல்லை. ஸோ நீங்கள் ஆடி ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு ஒரு வேளை டைம் ஆகிடுச்சுன்னே பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ போங்க. பாருங்கள், இது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல் ஜென் செக்ஷன். இங்கேயும் இன்னும் அந்த ஆஃபர் இருக்குது. ஜெயச்சந்திரன், சரவணா ஸ்டோர்ஸ் மற்றும் பெரிய பெரிய கடைகளெல்லாம் aadioffer போட்டிருந்தாங்க. எல்லா கடை வாசல்லையுமே அந்த ஆடி ஆஃபர்ன்ற போர்டு அப்படியே தான் இருந்தது. இது Pandian bangle. Pandian store separate playlist கூட இருக்குது. இங்கே கேட் கிட்ட என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு பேக்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த பேக்ஸ் பற்றி நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். கோல்டில் சவரனுக்கு எட்நூறுரூபா ஆஃபர் ஜெயச்சந்திரன் கோல்டு பேலஸில் இன்னும் இருக்குது. பக்கத்துலேயே நமக்கு ஜெயச்சந்திரனுடைய வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் இங்கே மலிவான விலையில் கிடைக்கும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸோட ஃப்ரூட்ஸ் மற்றும் மளிகை சாமான்கள் எல்லாமே அங்கே கிடைக்கும். இந்த கடை வீடியோக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். காய்கறிகள் ரொம்ப மலிவாக இருந்தது. நான் இன்றைக்கி கூட வாங்கிட்டு வந்தேன் காய்கறிகள் எல்லாமே. அதை தனியாக ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். இது பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு துணிக்கடை. இங்கே கூட இந்த ஆஃபர் இருக்குது பாருங்கள். இங்கே கிருஷ்ணருடைய ட்ரெஸ் ஒன்று இருந்தது, குட்டியாக சூப்பராக. அது எவ்வளோன்னு கேட்டேன், டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன் இயர் கிட்ட இருந்தால் அதை போட முடியும்னு நினைக்கிறேன். ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர்க்குள்ளே குழந்தைக்கு அது செட் ஆகும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. இங்கே நிறைய ஆஃபர் இருக்குது பாருங்கள். வெளியவே நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே செப்பரேட் செப்பரேட்டாக அவங்க ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல். இங்கேயும் அந்த செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் போர்டு அப்படியே தான் இருந்தது. சரி, நான் எதுக்கும் போய் ஒரு தடவை கேட்டு பார்க்கலான்னு தோணுச்சு. ஸோ அங்கே என்ட்ரன்ஸில் கேட் கிட்ட ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், ஆஃபர் இருக்கான்னு. இன்னும் இருக்குமா வாங்கன்னு சொன்னார். ஸோ நீங்கள் ஒருவேளை ஜெயச்சந்திரன்ல இல்லைன்னா சரவணா ஸ்டோர்லேயோ வேறு எந்த கடையிலையாவது ஆடி ஆஃபரில் நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ போங்க.
Ranganathan Street ஃபுல்லாகவே எங்கெல்லாம் aadioffer கொடுத்தாங்களோ அவங்க இன்னும் அப்படியே தான் வச்சுருக்காங்க. எல்லா போர்டுமே அப்படியே தான் இருக்குது. குழந்தைங்கள் துணியாக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸஸாக இருந்தாலும் சாரீஸ், ஜென்ட்ஸ் வேர்னு எது வேணும்னாலும் நீங்கள் போகலாம். எல்லாமே இங்கே ஆடி ஆஃபரில் கிடைக்கும். இன்னும் எத்தனை நாள் இருக்கும்னு அவங்க சொல்லலை. அட்லீஸ்ட் இந்த வீக் ஃபுல்லாவது இருக்கும். சம்டைம்ஸ் ஆடி மாதம் முடிந்த பிறகு இன்னும் ஒரு பதினைஞ்சு நாள் கூட வச்சுருப்பாங்க. இதுதான் ரூபாய் ஷாப். ரூபாய் ஷாப்பில் கூட நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். லேட்டஸ்ட்டாக கூட ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் செகண்ட் ஃப்ளோரில் வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஆஃபர் தான். பிளாட்ஃபார்ம் கடைகளில் கூட நிறைய ஆஃபர் இருக்குது பாருங்கள். சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் கூட இன்னும் அந்த ஆஃபர் இருக்குது. வெளியெல்லாம் அப்படியே போர்டு வச்சுருக்காங்க. அப்புறமா நான் உள்ளே போய் பார்த்தேன், உள்ளேயும் ஆஃபர் இருக்குது. சரி, லேட்டஸ்ட்டாக என்ன சாரீஸ் வந்திருக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ எடுத்திருக்கேன். அது நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டிஸில் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ஸும் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வீடியோ இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ஒவ்வொன்றும் நான் ரிலீஸ் பண்ணுறேன். அந்த வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் டி நகர் பற்றி அதிகமான வீடியோக்கள் இருக்குது. அதனால் டி நகர் பிளேலிஸ்ட் செப்பரேட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டில் டி நகர், உஸ்மான் ரோட் மற்றும் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பெரும்பாலான கடைகளுடைய வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஃபோர் டாப்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ஆஃபரில் இந்த டாப்ஸ் எல்லாம் வாங்கலாம். நம்ம எப்போவுமே ஷாப்பிங் போகணும்னா மார்னிங் போகணும். ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்குள்ளே போகும்பொழுது ஷாப்லாம் நிறைய காலியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ண முடியும். மதியத்துக்கு மேலே போனால் ஈவினிங் எல்லாம் போகும்பொழுது நிறைய ரஷ்ஷாக இருக்கும். இப்போ போகும்பொழுது கொஞ்சம் வெயிலாக இருந்தால் கூட உள்ளே எல்லாமே ஏசி ஷோரூம் தான். அதனால் நமக்கு ஷாப்பிங் பண்ணும்போது டயர்டே இருக்காது. இந்த சரவணா ஸ்டோர்ஸுடைய சாரீஸ் ஆஃபர்ஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. ப்ளீஸ் பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். சரவணா ஸ்டோர்ஸ் டெக்ஸ்டைல் ஷாப்க்கு ஆப்போசிட்டில் ரத்னா ஸ்டோர்ஸ் இருக்கும். இந்த ரத்னா ஸ்டோர் ஷாப் கூட ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஒவ்வொரு ஃப்ளோரில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு செப்பரேட்டாக ரத்னா ஸ்டோர்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். சென்னையில் இன்றைய கோல்டு மற்றும் வெள்ளியுடைய விலை இது. ஒரு கிராம் ரேட் போட்டிருக்காங்க.
சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் புதுசாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னே ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம் இருந்தது, அதுவும் இருக்குது. அதோட பக்கத்தில் செப்பரேட்டாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவும் இருக்குது. நெக்ஸ்ட் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸில் கொஞ்சம் பெரிய சைஸ் ஐட்டம்ஸ் இருந்தது, குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ அந்த வீடியோ கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டமில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இங்கே இருக்கிற ஐட்டத்தை விட இதே ஐட்டம் மேலே போய் பார்த்தாக்கா அந்த செக்ஷனில் வந்து நமக்கு விலை ம மலிவாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அந்த மாதிரி இருக்குமான்னு செக் பண்ணலான்னு நான் மேலே, அதாவது சரவணா ஸ்டோர்ஸில் மேலே போயிட்டு இந்த கோ ஸ்டீலு பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன். அங்கே இருக்கிற ஐட்டம் வேறு, இங்கே இருக்கிற ஐட்டம் வேறு, அது குவாலிட்டி வந்து வேறு வேறையாக இருக்குது. இந்த ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கிற ஐட்டம் அங்கே இல்லவே இல்லை நான் நான் பார்த்த வரைக்கும். அதனால் இதெல்லாம் வேறுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு மிக்சியை வெரைட்டிஸ் என்னென்ன கிடைக்கும்னு இங்கே கேட்டிருந்தாங்க. அதையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். அவங்க ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாரு, சரவணா ஸ்டோர் ஃபுல் பாத்திர கடையும் போடுங்கன்னு. நான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, பட் ஓரளவு கவர் பண்ணியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் போகும்பொழுது மற்றதை கூட நம்ம கவர் பண்ண ட்ரை பண்ணலாம். அந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா இதுவரையும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிவிடுங்க. அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண ஜெயந்திக்காக நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒவ்வொரு சீசனுக்கும் தகுந்த மாதிரி ஐட்டம் தான் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரும், அதனால் எல்லாமே கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. கிருஷ்ணர் ஐடியல், குழந்தைக்கு கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்குன்னா ராதை ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஜுவல்லரி எல்லாமே செப்பரேட்டாக சூப்பராக இருந்தது. அது கூட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். அந்த வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை ஆடி முடிஞ்சிடுச்சுன்னு அவங்கள ஷாப்பிங் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, இன்னும் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அதிகமான ஷாப்பிங் வீடியோக்களும் டெம்பிள் விளாக்ஸும் மேக்கிங் வீடியோக்கள் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.